முதல்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்க, உங்களை பேச முடியாத சொல்றாங்க. என்ன பேச வேண்டும், என்ன கருத்தை சொல்ல வேணும்ட்டு மனதிலேயே ஒரு முக்கியமான கருத்து ஒன்றோ ரெண்டோ சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி தொடங்குறது எப்படி முடிக்கிறதுன்றதை மாத்திரம் வச்சுக்கொண்டு, இப்போ இந்த பேச்சு கலையில என்னுடைய அனுபவம் வரையில ரொம்ப அன்பர்கள் திறமையாக இருக்காங்க. தொடங்கிறதுக்கு தெரியும், முடிக்கிறதுக்கு தெரியறது இல்லை. இது பெரிய சிக்கல் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு. அது மாத்திரம் இல்ல, பின்னால இருக்கக்கூடியவங்களுக்கு பேச வேண்டியதுக்கு இடமே கிடைக்கிறது இல்லை. அப்படி நீண்டு கொண்டே போனா எட்டு மணிக்கு முடிக்கிறது பத்து மணி ஆகும். எப்படி இருக்கும்? உட்கார்ந்த இடத்துல ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேல பார்த்தா உடம்பெல்லாம் கடுக்கும். இந்த கடுக்க வச்சுட்டு அப்படி உட்கார வச்சுட்டு வதை செய்யறதுல யாருக்கு என்ன லாபம்? இத பேச்சுக்கலையில ஒரு முக்கியமானதா எடுத்துக்கணும். பிறருடைய இன்பத்துக்காக, பிறருடைய நன்மைக்காக, அவருடைய வாழ்வின் வளத்துக்காகத்தான் நாம பேசுறோம். அந்த பேச்சில அவர்கள் துன்பம் அடையக்கூடாது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.